ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். நிஷா ரேணுகாவை அழைச்சிக்கிட்டு விஜய் வீட்டில் விட்றதுக்காக வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போலி டாக்டரான சுதாகரோட ஆள் அங்கே வந்து நிற்கிறாங்க. அதை ரேணுகா பார்த்துறாங்க. பார்த்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அண்ணன் உங்களை கால் பண்ணி பேச சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து விஜயும் மல்லியும் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரேணுகாவுக்கும் நிஷாவுக்கும் மூஞ்சி சின்னதாயிடுது. அப்போ நிஷா சொல்கிறாங்க, ரேணுகாக்கா உங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வந்துட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லி விட்டுட்டு வர்றாங்க. விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ரேணுகா அந்த போலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாரு, எனக்கு ஐம்பது லட்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரேணுகா சொல்கிறாங்க, என்ன ஐம்பது லட்சமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.